அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். 2019ஆம் ஆண்டு சீனாவில் பரவத் தொடங்கிய கொரோனா வைரஸ் உலக நாடுகள் அனைத்திலும் பரவி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொரோனா தொற்றை தொடர்ந்து உயிரிழப்புகளும் பொருளாதார இழப்புகளும் ஏற்பட்டது. கொரோனா தொற்றால் உலக நாடுகள் பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தன. 2019ஆம் ஆண்டு முதல் ஓராண்டுக்கு மேல் இந்த கொரோனா தொற்று அலை இருந்தது. பின்னர் கொரோனா தடுப்பூசிகள் மற்றும் பல்வேறு முக்கிய நடவடிக்கைகளை கொரோனா தொற்று கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதனால் சில ஆண்டுகளாகவே கொரோனா அலையில் இருந்து மக்கள் இயல்பை நிலைக்கு திரும்பியுள்ளனர். ஆனால் அவ்வப்போது கொரோனா தொற்று அறிகுறிகள் மக்களிடையே ஏற்பட்டது. அண்மையில் கூட சீனாவில் MMPV என்ற கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் தற்போது மீண்டும் கொரோனா பரவி வருகிறது. சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கில் கொரோனா தொற்றால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்திருந்தது. 2025 மே மாதத்தில் இருந்தே சிங்கப்பூரில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தினமும் 133 பேர் கொரோனா பாதிப்பால் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர் என்றும் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை 14,200 ஆக உயர்ந்துள்ளது என்றும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஹாங்காங்கை பொறுத்தவரை 28% கொரோனா தொற்று அதிகரித்துள்ளதாக தெரிகிறது. தினசரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கையும் 30% அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரிக்குமா என்ற அச்சம் பொதுமக்களிடையே இருந்து வருகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக சுகாதாரத்துறை முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சிங்கப்பூர், தாய்லாந்தில் கொரோனா பரவல் மீண்டும் அதிகரித்தாலும் தமிழகத்தில் தொற்று கட்டுக்குள் உள்ளது. தமிழகத்தில் நாளொன்றுக்கு 8 முதல் 10 பேர் வரை கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுகின்றனர். வீரியம் இல்லாத கொரோனா என்பதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. தமிழகத்தில் பெரிய அளவில் கொரோனா வைரஸ் பாதிப்பு இல்லை, யாரும் பீதியடைய வேண்டாம் என்று தெரிவித்துள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.